Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸ் டிசைனுக்கான அப்டேட் தான். இந்த ப்ள இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைனுக்கான அப்டேட்டும் வீடியோட லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸும் கொடுத்துருக்கேன், யூஸ்ஃபுல்லான டிப்ஸும். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக் வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்னில் வருது. சிம்பிளாக வந்து சுகர் பீட் கொடுத்துட்டு நம்பர் பீடு சுகர் பீட் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து லங்கன்ஸ் கேட்டிருக்கிறதுனால நம்ம இந்த நாலும் வச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஃப்ரண்ட் வந்து சேம் ஆல்சோ இதே மாதிரி தான். பட் இதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான். இந்த கலருக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்க கலர் கேட்டிருந்தாங்க கஸ்டமரு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பிங்க் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபுல்லாக கையில் வந்து கையில் வந்து ஃபில்லிங்காக வந்து ஒரு லோட்டஸ் டிசைன் வேணும்னு கேட்டிருந்தாங்க கஸ்டமரு. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், தெரியும் இந்த மாதிரி ஒரு எலகண்ட்டான ஒரு லோட்டஸ் டிசைன் போடும்போது கஸ்டமர் கேட்ட அளவுக்கும் நல்லா ஃபினிஷிங்காக வந்துருச்சு. இப்போ இதில் என்ன யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன ஒரு த்ரெட் ஒர்க் போட்டாலுமே நமக்கு வந்து கொஞ்சம் லூஸ் வாங்கும். ஃப்ரேம்லேருந்து எடுத்ததுக்கப்புறமா நார்மலாக வந்து நமக்கு அது வந்து த்ரெட் ஒர்க் போட்டனாலே கண்டிப்பாக வரும். லீஃப் டிசைன் அந்த மாதிரி எது போட்டாலுமே வரும். பட் இந்த லோட்டஸ் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது, பெருசாக இருக்குன்றதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி லூஸ் வாங்கியிருக்கோம். ஸோ ஸோ இந்த மாதிரி வந்து போடுற டிசைன்ஸில் வந்து டிசைனோட பேக் சைடில் வந்து நம்ம ட்ரேசிங்க்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா பட்டர் ஷீட்டு, அதை வந்து நம்ம இங்கே வந்து கம் போட்டு மேக்ஸிமம் க்ளூ வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஃபெவிக்கல் ஃபெவிகால் க்ளூ இருக்கு இல்லையா, அது வந்து வேண்டாம். ஃபேப்ரிக் க்ளூ வந்து வேண்டாம். ப்ரைடல் கம்னு நான் சொல்லியிருப்பேன் என்னோட சேனலில், பார்த்தீங்கன்னா தெரியும். பி செவன் தௌசண்ட் வரும். அந்த க்ளூவை வந்து நீங்கள் இதில் வந்து போட்டுட்டு அந்த த்ரெட்டுக்கு நம்ம எங்கே ஒர்க் கொடுத்துருக்கோமோ அந்த இடத்துல வந்து நம்ம இதை ஒட்டிடணும். இது எதுக்குன்னா ஃப்ரேமில் இருக்கும்போதே நம்ம ஒட்டினா தான் ஈஸியாக இருக்குமே. ஃப்ரேமை திருப்பிட்டு நம்ம அதுக்கு பேக் சைடில் இந்த டிசைனில் ஒட்டினா தான் நமக்கு ரொம்ப லூஸ் வாங்குறது கொஞ்சம் லூஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்குன்னுட்டு லூஸ் வாங்காமே இருக்காதுன்னு கிடையாது, லூஸ் வாங்கும். ஆனால் ரொம்ப லூஸ் வாங்குறது கம்மியாக லூஸ் வாங்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். த்ரெட் ஒர்க் போடும்போது பிகினர்ஸ்க்கு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி லூஸ் வாங்குச்சுன்னா டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ப்ளவுஸ் டிசைன் பார்க்கறதுக்கு, ஃபினிஷிங் சரியில்லைன்னுட்டு. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.